முராரி காக்காவும் ஸ்வேதா குருவியும் காதல் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு ஒரு புது காட்டுக்கு வந்தாங்க. ஒரு மரத்தோட கிளையில வந்து உக்காந்தாங்க. நாம காதலிச்சோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்கு மட்டும் ரொம்ப கவலையா இருக்கு ஸ்வேதா. இந்த நாளோட என்னுடைய கோல்டன் மெமரிஸ் எல்லாம் முடிய போகுது. இனிமே நான் சந்திக்க போறது எல்லாமே கஷ்டமும் கவலையும் தான். அது நினைச்சா உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஜோக் நல்லா இருக்கு முராரி. சிரிப்பு வரும்போது அப்ப இதை ஞாபகப்படுத்தி நான் சிரிச்சுக்கிறேன், சரியா? அவசரப்படாத, வீட்ல இருக்கிறவங்களுக்காக காத்திருந்து பொறுமையா அவங்கள சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் சொன்னேன். கேட்டியா நீ? கல்யாணம்னு சொன்ன, அதுக்குள்ள கல்யாணமே ஆயிடுச்சு. எங்க எப்படி வாழ்ந்திருக்க வேண்டிய நாம இப்ப இங்க இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லையே முராரி. இங்க நாம புதுசா எப்படி வாழ போறோமோ அத பத்தி யோசி. இப்பவே இருட்டாக போகுது. இது புது இடம் வேற. இப்போ நாட்களை நம்பவும் முடியல. ஆமா ஆமா ஸ்வேதா, முழுசா இருட்டாகிறதுக்கு முன்னாடி நாம தங்குறதுக்கு ஏதாவது ஒரு வசதி செஞ்சாகணும். இப்போ திடீர்னு வீட்டை கட்டுறதுன்னா ரொம்ப கஷ்டம் முராரி. அதுக்கு கட்டைங்க வேணும், அதை வெட்டி எடுத்துட்டு வர கோடாலி வேணும், இல்லனா கத்தியாச்சும் இருக்கணும். நம்ம கிட்ட அது ரெண்டுமே இல்லையே. அதனால அடர்த்தியா இருக்கிற ஏதாவது ஒரு மரத்தை பாரு. இன்னைக்கு ராத்திரிக்கு அந்த மரத்து மேல நம்ம தங்கிடலாம். நாளைக்கு நமக்கு என்ன தேவைப்படுதோ அதை எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிக்கலாம். சரி ஸ்வேதா, நீ சொன்னதுக்கு அப்புறம் வேண்டான்னு சொல்லுவேனா? சரி வா, சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு அந்த மரத்துல இருந்து பறக்க ஆரம்பிச்சாங்க ஸ்வேதா குருவியும் முராரி காக்காவும். அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா சில்லுன்னு அடிக்கிற காத்துல பறந்துகிட்டே அவங்களுக்கு தேவையான மரத்தை தேட ஆரம்பிச்சாங்க. நேரம் அப்படி போய்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பறவைகளுக்கு மட்டும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு மரமும் கிடைக்கல. அவங்க ரொம்பவும் சோகமாயிட்டாங்க. வாடி போன முகத்தோட அவங்க பறந்து போய்கிட்டு இருக்கும்போது பழங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த ஷோபா அப்படிங்கிற கிளி அவங்க ரெண்டு பேரை பார்த்துச்சு. அடடா, நம்ம காட்டுக்கு புதுசா காதல் கல்யாணம் பண்ண பறவைகள் வந்திருக்கு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயமா நான் உதவி செஞ்சே ஆகணும். இல்லனா அந்த மூர்த்தி கழுகு இவங்கள வேட்டையாடி கொன்னு தின்னுடுமே, வீணா போன கழுகு அப்படி சொல்லி அந்த காதல் பறவைகள் பக்கத்துல போச்சு. அவங்க பக்கத்துல வந்த கிளிய பார்த்ததுமே ரெண்டு பறவைகளும் ரொம்பவே பயந்துட்டாங்க. அத ஷோபா கிளியும் கவனிச்சுது. பயப்படாதீங்க, இருட்டாக போகுது. இப்படி நீங்க வெளியில இருக்கிறது அவ்வளவு நல்லதில்ல.
ஆமா, நீங்க யாரு? உதவி செய்யுங்கன்னு நாங்க உங்ககிட்ட கேட்கவே இல்லையே. என் பேரு ஷோபா. இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் என்னோட வீடு இருக்கு. நாம அங்க போலாம். யாருன்னு தெரியாதவங்க வீட்டுக்கு எங்களால வர முடியாதுங்க. நாங்க எங்க வழிய பாத்துக்கிறோம், நீங்க போங்க. நான் சொல்றத கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோங்க. இங்க மூர்த்தி அப்படிங்கிற ஒரு கொடூரமான கழுகு இருக்கு. அதுகிட்ட நீங்க மாட்டினீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். இந்த காட்டுக்கு புதுசா யாராவது வந்தாலோ, அவங்க இந்த காட்டுக்கு சம்பந்தப்பட்டவங்களா இல்லாம இருந்தாலோ அப்புறம் அவ்வளவுதான். அது உங்க ரெண்டு பேரையும் கொன்னு தின்னு முழுங்கிடும் அப்படின்னு சொன்னதும் ஸ்வேதா குருவிக்கும் முராரி காக்காவுக்கும் பயமாயிடுச்சு. அப்படின்னா நாம போலாமா ஸ்வேதா? உங்க வீடு எங்க இருக்கு? சீக்கிரம் சொல்லுங்க. கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லி ஷோபா கிளி அங்கிருந்து வேகமா பறந்து போச்சு. புதுசா கல்யாணமான ஸ்வேதா குருவியும் முராரி காக்காவும் கொஞ்சம் கூட தாமதிக்காம ஷோபா கிளி பின்னாடியே போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஷோபா கிளியோட வீடும் வந்துச்சு. எல்லாரும் வீட்டுக்குள்ள போனாங்க. முழுசாவும் இருட்டாயிடுச்சு. ஷோபா கிளி லேந்தர் பத்த வச்சுது. நான் சொன்னப்போ நீங்க நம்பலல்ல, உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க அப்படி சொல்லி அந்த வீட்ல இருக்கிற ஜன்னல் கிட்ட அந்த காதல் பறவைகளை கூட்டிக்கிட்டு போச்சு. அவங்க எல்லாருமே வெளியில பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மூர்த்தி கழுகு டார்ச்ச பிடிச்சுக்கிட்டு திசைகளை பாத்துக்கிட்டு முன்னாடி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அது உண்மை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நம்பினாங்க. அன்னைக்கு ஷோபா கிளியும் அந்த காதல் பறவைகளும் நிறைய விஷயத்த பேசினாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டா தான் தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில சாந்திபுராவோட வீட்டுக்கு ஷோபா கிளி, முராரி காக்கா, ஸ்வேதா குருவி போனாங்க. சாந்திபுரா, நேத்து நான் சொன்னல அது இவங்கள பத்தி தான். இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே விவசாயம் தெரியுமா, அதனால உன்னுடைய வயலை இவங்களுக்கு குத்தகைக்கு கொடுத்தா அதுக்கப்புறம் உனக்கான குத்தகை பணத்தை அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு ஷோபா கிளி சொன்னதுக்கு சாந்திபுரா முராரி காக்காவையும் ஸ்வேதா குருவியையும் பார்த்துச்சு. அவங்களுக்கு நான் கேரண்டி கொடுக்கறேன். இங்க பாருங்க, விளைச்சல் விளைஞ்சாலும் விளையலனாலும் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்ல. எனக்கு வர வேண்டிய குத்தகை பணம் மட்டும் வந்துடணும். அப்ப ஏதாவது சொன்னீங்கன்னா நான் கேட்க மாட்டேன், நேரமும் கொடுக்க மாட்டேன். நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க பெரிய மனசு பண்ணி நான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கறேன்னு சொன்னாலும் நாங்க அதை எடுத்துக்க மாட்டோம். எங்க பேச்சுல தான் நாங்க நிப்போம். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தது கூட அந்த மாதிரி ஒரு வார்த்தையால தான். சரி போங்க, ஷோபா கிளி உங்களுக்கு வயலை காட்டும். என்ன விளைய வச்சுக்கிறீங்களோ, எவ்வளவு விளைய வச்சுக்கிறீங்களோ அது உங்க விருப்பம். எனக்கு மட்டும் கொடுத்த நேரத்துக்குள்ள குத்தகை பணத்தை கொடுத்துடணும். அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிச்சயமா அப்படி சொல்லி ஷோபா கிளியோட சேர்ந்து களைச்செடிங்க நிறைய வளர்ந்திருக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க தேவையான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் பழசா இருந்துச்சு. இதுதான் அந்த வயல். நீங்க இங்க என்ன வேணாலும் விளைய வச்சுக்கோங்க, எவ்வளவு வேணும்னாலும் விளைய வச்சுக்கோங்க. ஆனா சாந்திபுரா சொன்ன மாதிரி குத்தகை பணத்தை மட்டும் நேரத்துக்கு சரியா கொடுத்துருங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ஷோபா கிளி, நீ என் புருஷனுக்கு தங்கச்சி மாதிரி, எனக்கு தெய்வம் மாதிரி. இப்படியே ஒரு வீட்டையும் பார்த்து கொடுக்கறியா நீ? வீடு கட்ட இடம் இருக்கு, ஆனா வீடு இல்லையா அண்ணி? நீங்க வேணும்னா வீடு கட்டிக்கிறீங்களா? அப்படி சொல்லி ஷோபா கிளி அங்கிருந்து போயிடுச்சு. ஸ்வேதா குருவியும் முராரி காக்காவும் அங்க இருக்கிற களைச்செடிங்களெல்லாம் புடுங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ரெண்டு மூணு மணி நேரம் கஷ்டப்பட்டு களைச்செடி எல்லாத்தையுமே புடுங்கி போட்டதுக்கு அப்புறமா முராரி காக்காவும் ஸ்வேதா குருவியும் சேர்ந்து பூமிய உழுதாங்க. இருட்டாக ஆரம்பிச்சதும் ரெண்டு பேரும் கிளியோட வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா அண்ணி ரொம்ப சோர்வடைஞ்சிட்டீங்க போலியே. ஆமா ஷோபா, வயல்ல இருந்த செடிங்களை எல்லாம் புடுங்கி போட்டு கலப்பை வச்சு உழுதோம், அதனால ரொம்பவே சோர்வா இருக்கு. சரி சரி, இப்போ நீங்க சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு வயல்ல என்ன விளைய வைக்கிறது அப்படிங்கறத பத்தி நாளைக்கு யோசிக்கலாம் அப்படி சொல்லி ஷோபா கிளி படுத்து தூங்குச்சு. இந்த பக்கம் குருவி காக்கா ரெண்டு பேருமே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில உழுத அந்த வயலை பார்த்து இங்க தக்காளி விளைய வைக்கலான்னு சொல்லி தக்காளியே விளைய வச்சாங்க. நாட்கள் போக போக அந்த விளைச்சலால நஷ்டம்தான் வந்துச்சு. ஆனாலும் குத்தகை பணத்தை கொடுத்தாங்க. தக்காளி விளைய வச்சு நஷ்டம்தான் ஆச்சு, இந்த தடவை கத்திரிக்காய் போடலாம். ம் சரி ஸ்வேதா அப்படின்னு சொல்லி இந்த தடவை அவங்க வயல்ல கத்திரிக்காய் விளைய வச்சாங்க. லாபமும் வரல, நஷ்டமும் வரல. வாங்கின கடன் பணத்தை தீத்தாங்க, குத்தகை பணத்தையும் கொடுத்துட்டாங்க. அப்போ இன்னொரு நாள், என்ன விளைய வச்சாலும் லாபம் கிடைக்க மாட்டேங்குது, நஷ்டம்தான் வருது. இப்படியே போச்சுன்னா எப்படி? நாளைக்கு குழந்தைங்க பிறந்தா அவங்கள நாம எப்படி வளர்க்கறது? நானும் அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஸ்வேதா. ஏதாவது ஐடியா கிடைச்சுதா? இல்ல, இன்னும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சரி, யோசிச்சதெல்லாம் போதும், இந்த தடவை நாம உருளைக்கிழங்க விளைய வைக்கலாம். உருளைக்கிழங்கா? நல்லதா போச்சு, நானும் அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட. நான் என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு தான் சொல்லுவீங்களா நீங்க? சரி வாங்க, நாம போய் உருளைக்கிழங்க வளர்க்கலாம் அப்படின்னு முராரி காக்காவை கூட்டிக்கிட்டு வயல்கிட்ட வந்துச்சு ஸ்வேதா குருவி. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உருளைக்கிழங்க விளைய வைக்க ஆரம்பிச்சாங்க. நாட்கள் போக போக உருளைக்கிழங்கு பயிர் கைக்கு கிடைச்சுது. நினைச்சதை விட அதிகமாவே உருளைக்கிழங்கு விளைஞ்சிருந்துச்சு. அந்த விளைச்சலை பார்த்து ஸ்வேதா முராரி ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. இந்த உருளைக்கிழங்கால நமக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு முராரி. ஆமா ஸ்வேதா, ஆனா இந்த அதிர்ஷ்டம் சாதாரண அதிர்ஷ்டம் கிடையாது. நாம இந்த காட்டுக்கு வந்ததுல இருந்து ஷோபா கிளி நமக்கு நிறைய உதவி செஞ்சிருக்குல்ல. அது மட்டும் இல்ல, என்ன பாசமா அண்ணினும் உன்னை பாசமா அண்ணானும் கூப்பிடுதில்ல. ஆமா ஆமா ஸ்வேதா, அதுக்குதான் நாம ஷோபா கிளிக்கு சரியான ஜோடிய கூட்டிட்டு வந்து கொடுக்கணும். நிச்சயமா அதை நாம பண்ணலாம் ஸ்வேதா அப்படி சொல்லி ஒரு நாள் ஷோபா கிளிக்கு ஏத்த ஜோடியான முரளி அப்படிங்கிற கிளியை கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அப்படி அவங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
பொண்டாட்டி ராணி குருவி அன்னைக்கும் இறால் கூடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அதுக்காக காத்துக்கிட்டு இருந்த புருஷ காக்கா இப்படி சொல்லுச்சு, ஏன் இன்னைக்கு வர இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? என் கஷ்டத்தை என்னன்னு சொல்றது? அந்த இறால் குடுக்கறவன் சீக்கிரமாவா குடுக்கறான்? வேணும் வேணும்னு லேட்டா தான் குடுக்கறான். அவன்கிட்ட மட்டும்தான் அந்த இறால் இருக்கிற மாதிரி. அது ஒன்னும் பொய்யிலே ராணி, உண்மைதானே? சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் இறால் வளர்க்கறது அவன் மட்டும்தானே. நாம அவன் வளர்க்குற அந்த இறாலை வாங்கிட்டு வந்து அதை வித்து தானே நம்மளுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் அவனை எதுவும் சொல்ல முடியாம அவன் கொடுக்கற வரைக்கும் காத்திருந்து நான் இறாலை வாங்கிட்டு வரேன். அதை வித்து கொஞ்சமா ஏதோ பணம் சம்பாதிக்கிறேன். சரி சரி, நம்மளுடைய இந்த கஷ்டம் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாதே. நான் சாப்பிட்டுட்டேன், வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நீயும் சாப்பிட்டுட்டு போய் வியாபாரம் ஆரம்பி. நான் வேணும்னா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஆனா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுங்க. நான் சாயந்தரம் வீட்டுக்கு வருவேன்ல, அப்போ பேசிக்கலாம் ராணி. இப்ப எனக்கு வேலைக்கு ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு. சரிங்க, அப்படின்னா பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் காக்கா அங்கிருந்து வேலைக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறமா ராணி குருவி இறால் கூடையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வியாபாரத்துக்கு போச்சு. இறால்மா இறால், இப்பதான் புடிச்சிட்டு வந்த இறால், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கறேம்மா. இறால்மா இறால், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இறால். அப்படி இறால் வித்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே மீன் வித்துக்கிட்டு இருந்த கொக்க பாத்துச்சு. ராணி குருவி, அட எறா விக்கிற ராணி குருவி அப்படின்னு கூப்பிட்டுச்சு கொக்கு. அது கூப்பிட்டதை பார்த்து ராணியும் பார்த்துச்சு. அதோட மனசுக்குள்ள, ஐயோ இந்த கொக்கு வேற என்ன பாத்துருச்சா, இது பார்வையில படாம போயிடணும்னு தினமும் தான் நினைக்கிறேன். ஆனா தினமும் எப்படியாவது இது பார்வையில விழுந்துடுறேன். கூப்பிட்டதுக்கு அப்புறம் போகாம இருந்தா நல்லா இருக்காது, சரி போவோம் அப்படின்னு நினைச்சு எறா கொடியை எடுத்துக்கிட்டு மீன் விக்கிற அந்த கொக்கு பக்கத்துல போச்சு. என்னக்கா கூப்பிட்ட? என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கிறியே ஏன்? என்னது நானா? சும்மா இருக்கா, ஏதோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத. உன்னை நான் பார்க்கலக்கா, பாத்திருந்தா அப்படி பேசாம போயிடுவேனா என்ன? ஓஹோ, அப்படின்னா நான் தான் தப்பா சொல்றேனா? நான் அப்படி ஒன்னும் சொல்ல வரலக்கா. நீ இப்படி எல்லாம் சொல்றத பார்த்தா எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? சரி அதெல்லாம் விடு. அந்த எறா விக்கிறவன் கிட்ட ஏண்டி தேவையில்லாம சண்டை போடுற? அவன் எப்ப கொடுக்கறானோ அப்ப வாங்கிட்டு வந்துட வேண்டியது தானே. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பேசுறது சுத்தமா சரியில்லக்கா. அவன் மதிய நேரம் எனக்கு எறா கொடுத்தா நான் அதை எப்ப வித்து தீக்கிறதா? நல்ல உச்சி வெயில்ல எறா வித்துக்கிட்டு போனா யாராவது நம்மள பார்த்து சிரிக்காம இருப்பாங்களா?
என்னவா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, வயித்து பொழுப்படி அதுல மண்ணை வாரி போட்டுக்காத. அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா, நான் பார்த்து நடந்துக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்க்கா அப்படி சொல்லி ராணி குருவி எறா வியாபாரத்துக்கு போயிடுச்சு. எதுக்கும் நல்லது, இந்த ராணி மேல ஒரு கண்ணு நாம வச்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சது கொக்கு. அப்படி அன்னைக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. நைட்டு படுக்கையில புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் படுத்திருந்தாங்க. இப்ப சொல்லு ராணி, காலையில என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அப்படி என்ன சொல்லணும்? பேசாம நானே இறால் வளர்ப்பு பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராணி குருவி சொன்னதுமே காக்கா ரொம்பவும் ஆச்சரியமா, என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கே நீ? நீ சொந்தமா இறால் வளர்க்க போறியா? எங்க வளர்ப்ப? எப்ப வளர்ப்ப? எங்க வளர்க்க போற, எப்படி வளர்க்க போறேன்னு இன்னும் நான் எதுவும் முடிவு பண்ணல. ஆனா இறால் வளர்க்கணும்னு மட்டும் முடிவு பண்ணிருக்கேன். அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும், பண்ணுவீங்கல்ல? இங்க பாரு ராணி, சொந்தமா இறால் வளர்க்கிற நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஒரு புருஷனா என்னால முடிஞ்ச சப்போர்ட் எல்லாத்தையுமே கொடுக்கறேன். ஆனா எப்படி எங்க அப்படிங்கறத மட்டும் நீ நல்லா யோசிச்சு அப்புறமா முடிவெடு. இந்த சப்போர்ட் போதுங்க எனக்கு. இனிமே எப்படி இறால் வளர்க்கறது அப்படிங்கறத பத்தி மட்டுமே நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராணி குருவி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா தூங்கிடுச்சு. அடுத்த நாள் ராணி குருவியோட வீட்டுக்கு கழுகு, கொக்கு, கிளி, அப்புறம் புறா இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வந்திருந்தாங்க. என்னடி ஆச்சு ராணி, எல்லாரையும் வீட்டுக்கு வர சொன்ன இப்ப எதுவும் பேசவே மாட்டேங்கிற? அதான் கிளி, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. நீ என்ன சொன்னாலும் நாங்க உன்னை பார்த்து சிரிக்க போறதில்ல. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அத்தனையும் சொல்லு. அட ஆமா ராணிமா, நீ என்ன சொல்லணும்னு எங்களை வர சொன்னியோ அதை எங்க கிட்ட சொல்லு. அதுல ஏதாவது நல்லது இருந்தா உனக்கு சப்போர்ட் பண்ண போறோம், அப்படி இல்லைன்னா பண்ண மாட்டோம். நானே சொந்தமா இறால் வளர்ப்பு ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராணி சொன்ன உடனேயே ரொம்ப கிண்டலா, எங்க ஆத்துலயா கடல்லையா? இந்த கிண்டல் பேச்சு தான் வேணாங்கிறது. இங்க பாரு காக்கா, நீ ராணியோட புருஷன், நீ தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நீயே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி இல்ல கழுகு, நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதே கஷ்டத்துல. இப்ப திடீர்னு இறால் வளர்க்கணும்னா அதுக்கு இன்னும் கஷ்டப்படணும்ல. ராத்திரி சொன்னப்போ நல்ல யோசனைன்னு சொன்னீங்க, நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க, இப்ப பார்த்தா எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப வீட்ல இருந்து நம்ம ரெண்டு பேரும் வேண்டான்னு சொன்னா நீ கரண்டி எடுத்துக்கிட்டு வருவ அடிக்கிறதுக்கு, எதுக்கு என் தலைவலி? அதனாலதான் அப்படி சொன்ன. இத்தனை நாளா பெண்கள் பேச்சுக்கு தான் அர்த்தம் வேற அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஆம்பளைங்க, அதுலயும் ஸ்பெஷலா புருஷனுங்க சொன்னா கூட அதுக்கு அர்த்தம் வேறதான் போல. ஆனா இது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா ராணி? இதுக்கு நிறைய பணம் செலவாகும், நிறைய தண்ணியும் தேவைப்படும், ஒரு நல்ல இடமும் வேணும். இதெல்லாம் இருந்தா தானே இறால் வளர்க்க முடியும். அதுக்கெல்லாம் என்ன பண்ண போற?
இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு நான் சொல்ல வரல, ஆனா அதை நான் செஞ்சு காட்டுவேன். கொஞ்ச நாள் வரைக்கும் பொறுமையா இருங்க. சரி, இப்ப நீங்க கிளம்புங்க அப்படி சொன்னதும் ராணி வீட்டுக்கு வந்த பறவைகள் எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் புருஷன் காக்கா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிற ராணி குருவி, எப்படி நான் தனியா இறால் வளர்க்க போறேன் அப்படின்னு யோசிச்சா எந்த ஐடியாவும் இல்ல. எவ்வளவு நேரம் யோசிக்கிறது? ஏன் எந்த ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குது? எப்படி வளர்க்கறது? எங்க வளர்க்கறது அப்படின்னு யோசிச்சப்போ வீட்டுக்குள்ளேயே வளர்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ராணி குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்படி யோசனை வந்தப்போ, ஹம் அங்க இங்கன்னு போய் இறால் வளர்க்க தேவையில்லை, இறால வேற எங்கேயும் வாங்க வேண்டிய தேவையும் இல்ல, பேசாம வீட்லயே வளர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அதையே வித்துக்கிறேன், ரெண்டு வகையில எனக்கு பணம் லாபம் கிடைக்கும்ல அப்படின்னு யோசிச்சு வீட்லயே இறால் வளர்க்கலாம் அப்படின்னு முடிவே பண்ணிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி காக்கா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துச்சு. குருவி காக்காவுக்கு சாப்பாடு போட்டுச்சு. ராணி, சொந்தமா இறால் வளர்ப்புக்காக நீ என்ன யோசிச்சு வச்சிருக்க? வீட்லயே வளர்க்கலான்னு தாங்க நான் யோசிச்சு வச்சிருக்கேன். வீட்டுலயா? வீட்டுல எப்படி வளர்க்க முடியும் ராணி அப்படின்னு புருஷன் காக்கா கேட்ட உடனேயே ராணி குருவி அவளுக்கு வந்த யோசனை என்ன, அவ பிளான் என்ன எல்லாத்தையும் சொன்னான். அதை கேட்டு காக்காவால அவளை பாராட்டாம இருக்கவே முடியல. எவ்வளவு பெருசா யோசிச்சிருக்க, சிம்பிளி சூப்பர் தான். நாம எங்கேயும் போக வேண்டிய வேலையும் இல்ல, பேசாம வீட்லயே வளர்த்து வீட்ல இருந்து புடிச்சி வெளியில கொண்டு போய் வித்துடலாம், அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறமா நீ சொன்ன மாதிரி கூலி வேலைக்கு நான் போக வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காதுல்ல. நீ இறால் விற்க வெளியே போகும்போது நான் வீட்ல இருந்தே வீட்ல இருக்கிற இறால்களை நல்லபடியாவே பார்த்துப்பேன். ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி ராணி குருவி அவ நினைச்ச மாதிரியே வீட்டுக்குள்ளேயே இறால் வளர்ப்ப ஆரம்பிச்சா. மனோஜ் காக்கா கூலி வேலைக்கு போகாம வீட்ல இருந்து அந்த இறாலுக்கு காவல் இருந்துச்சு. அப்படி ராணி குருவி வீட்டிலேயே வளர்க்கிற இறால்களை புடிச்சு ஒரு கூடையில போட்டு, சரிங்க நான் வெளியே வியாபாரத்துக்கு போறேன், யாராவது இறால் கேட்டு வந்தாங்கன்னா விலையை கொஞ்சம் குறைச்சு கொடுங்க, அதுக்குன்னு ரொம்ப குறைக்காதீங்க, ஏன்னா நாமளும் வாழணும்ல. சரி சரி ராணி, நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் ராணி குருவி அது வளர்க்கிற இறால பத்தி சொல்லிக்கிட்டே வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு போச்சு. வாங்கம்மா வாங்க, இறால் வாங்க நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு ஃபோன் பண்ணா போதும், உங்க வீட்டுக்கு நானே எடுத்துட்டு வரேன். ஆனா அதுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளவுதான். எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு லைன்ல நின்னு அவங்க கொடுக்கும்போது வாங்கிட்டு வரதை விட என்கிட்ட வந்தா உடனே வாங்கிக்கலாம் அப்படின்னு ராணி குருவி ஊர்ல திரிஞ்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி நாட்களும் போச்சு. ராணி குருவி முடிவெடுத்தபடி வீட்டுல இறால் வளர்த்ததுனால அதுக்கு நல்ல லாபமும் கிடைச்சது.